This is number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நிற்கிறோம். சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், அதாவது ரம்பா ஊர்வசி தேட்டருக்கு பக்கத்தில், ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் ஒரு 7500 சதுரடி இடம் வந்து வேலைக்கு வருது. இது ரொம்ப ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்கா, ஏதாவது கார்பரேட் கம்பெனி அமைக்கலாம், அதாவது அல்லது ஃபேக்ட்ரி அமைக்கலாம், அப்பார்ட்மெண்ட் அமைக்கலாம், ஸ்கூல் அமைக்கலாம், இப்படி எது வேணாலும் செய்யலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் இருக்குது. ரொம்ப மெயினான இடம் இது. எனக்கு பின்னாடி ரம்பா ஊர்வசி தேட்டர் இருக்குது. தேட்டருக்கு பக்கத்தில் தான் இருக்கும். இது தேட்டர்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்கள் சொத்துக்கள் எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கு கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க வீடியோக்கு போயிடலாம். இது வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இது மெயினான இடத்துல நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இஆர் ஸ்கூல் வரும். இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இஆர் ஸ்கூல் ரைட் சைடில் வரும். லெஃப்ட் சைடில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். நம்ம ஒரு தேட்டரு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அண்ணா சிலை. சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் உள்ள அண்ணா சிலை இதுதான். இதுதான் இந்த இடத்துல அண்ணா சிலை சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இஆர் ஸ்கூல் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் தான் வந்து 7500 சதுரடி இடம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தூரம் இருக்கும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், அல்லது வந்து car service centre, two wheeler service centre வைக்கலாம். ரொம்ப மெயினான இடம் இது. அல்லது மேன்ஷன் கட்டி நம்ம வாடகைக்கு விடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இங்கேருந்து அடுத்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து 7500 சதுரடி நமக்கு அளந்து கல்லுக்கால் போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் பாதை. இந்த பாதை வழியாக தான் வரணும். இது வந்து 30 அடி பாதை. இந்த பாதை வழியாக தான் வந்து இந்த இடத்த வந்து அக்சஸ் பண்ணணும். பெரிய ஏரியா இது. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது, ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். இது வந்து இதுதான் பாருங்க ஃப்ரண்ட் லைன் ஹாஸ்பிட்டல். இது இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வரும். ஃபுல்லாக வீடு. இதுக்கு இது இந்த முள் வளர்ந்துருக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அந்த அண்ணா சிலை பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன். இந்த இடத்துல நமக்கு இடம் அமையாது. இது அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணலாம், அல்லது தனி வீடு கட்டி சேல் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். சதுரடி ஒரு சதுரடி வந்து 8500 தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.